வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் செடிகளுக்கு திரவ உரமாக கொடுத்தோன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உரம் கொடுக்கலாம். நம்ம வந்து இப்போ தொழு உரத்தை ஒரு நாளைக்கு முன்னாலேயே ஊற வச்சுருக்கோம். அது இல்லாமல் சிக்கன் கழுவுன தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி வடிகட்டி ஒரே பக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் இந்த தண்ணியை நம்ம செடிகளுக்கு அப்படியே கொடுக்கக்கூடாது. இதை நம்ம தண்ணி கலந்து தான் கொடுக்கணும். பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் என்ற அளவில் தான் நான் எப்பயுமே கொடுப்பேன். இதுவே மீன் அமிலம் பஞ்சகவ்யெல்லாம் அளவு மாறுபடும். இதே அளவு கொடுக்கக்கூடாது. அது ஒரு லிட்டருக்கு அஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு எம்எலுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. இது தொழு உரத்தோட தண்ணின்றதுனால நான் பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் போல் கலந்து கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வடிகட்டினதுக்கப்புறமா இருக்கிறத திருப்பியும் தண்ணி ஊற்றி வச்சு கலந்து திருப்பி அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்பவும் அதே போல் கொடுப்பேன். இந்த தண்ணியை நம்ம மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது சத்துக்கள் செடிகளுக்கு உடனடியாக கிடைக்கிது. செடிகளோட வளர்ச்சியும் இலைகளோட பச்சை தன்மையும் நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே அதனோட வளர்ச்சி தனியாக தெரியும். பூக்கிற சமயத்தில் தேமோர் கரைசல் இல்லைன்னா நல்லா புளிச்ச மோரில் நீங்கள் கட்டி பெருங்காயத்தை ஊற வச்சு அதை நீங்கள் தண்ணியில் கலந்து டைலூட் பண்ணி கொடுக்கும் பொழுது வேறு தண்டு அழுகல் நோயிலிருந்தும் இலைகள் மேலே தெளிக்கும் போது பூச்சி தாக்குதலில் இருந்தும் செடிகளை பாதுகாக்க முடியும். நம்ம கைவசம் எதுவும் உரங்கள் இல்லைன்னா அன்றாட நம்ம சமையலில் சேர்கிற காய்கறி கழிவுகளை அதையே நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு ஒரு ரெண்டு நாள் அதை அதில் கொஞ்சம் மோர் விட்டு நீங்கள் ரெண்டு நாள் புளிக்க வச்சு அந்த தண்ணியை கலந்து விடலாம். இதெல்லாம் நம்ம செடிகளுக்கு மாறி மாறி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு உரங்களை கொடுத்துக்கிட்டே வந்தால் தான் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாளாவது நம்ம நம்ம மாடி தோட்டத்திலேருந்து கீரையோ காய்கறிகளோ நமக்கு கிடைக்கும். நம்ம நிலத்தில் பயிர் பண்ணுறதுக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடியை வச்சு வளர்க்குறதுக்கும் அதிக வித்தியாசம் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் செடிகளை வச்சு பராமரிக்கணும்னா அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம செடிகளுக்கு உரங்களும் பராமரிப்பும் அவசியம் இருந்தால் மட்டும்தான் ஈல்டு எடுக்க முடியும்.